கடவுளே, ரேவதின்னு ஒருத்தவங்களை படைச்சிருக்க, கொஞ்சம் ஏட்டை எடுத்து பாரு, தூங்கிடாத அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் இன்றைக்கி வந்து சித்ரா பௌர்ணமி வழிபாடு செய்ய போகிறோம். எங்கள் ஊரில் வந்து இதை வந்து சித்திரை பொங்கல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதில் தான் வந்து என்னென்ன பார்த்தீங்கன்னா, அங்கே கொல்லையில் விளையில நெல், அதை வச்சு தான் பொங்க வச்சு, அப்புறம் தானியங்கள், இந்த மாங்காய், தேங்காய் அதெல்லாம் வச்சு தான் நாங்கள் சாமி கும்பிடுவோம். அப்புறம் விவசாயத்துக்கு பயன்படுத்துகிற மண்வெட்டி, களைவெட்டு, அடுத்தது பாறை, அருவா இதெல்லாம் கழுவி பொட்டு வச்சு அதுக்கும் வந்து அதையும் வச்சு சாமி கும்பிடுவோம். நானும் காலைல ஏஞ்சி பார்க்குறேன், அந்த ஊட வாசல்லாம் சுத்தம் பண்ணி பார்க்குறேன், மொழுவி பார்க்குறேன், கழுவி பார்க்குறேன், கஷ்டப்பட்டும் பார்க்குறேன். ஆனால் கடவுள் வந்து கஷ்டத்தை மட்டும்தான் கொடுத்துருக்காரு. தூங்கிட்டார் போல், எழுந்திரிக்க சொல்லி தான் இந்த வருஷம் சாமி அழகாக கும்பிட்டாச்சு. சரி, இந்த வருஷமாவது நம்ம கஷ்டத்தெல்லாம் போக்கி நிம்மதியாக நம்மளை வாழ வைப்பார் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வருஷத்தை தொடங்குகிறோம். ஏன்னா இன்றைக்கி தான் வந்து சித்ரா பௌர்ணமி, அன்றைக்கி தான் நமக்கு வந்து கடவுள் வந்து சா படி போடுவாராமே, அந்த படியை கொஞ்சம் நல்லா போடுப்பா அப்படின்னு சொல்லி இன்றைக்கி இதெல்லாம் வச்சு வழிபாடு செய்வோம். உங்கள் ஊரில் எப்படி செய்வீங்கன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். இத்தனை நாளாக எப்படி போச்சுன்னா, சரி நாளைக்கு நல்லாயிருப்போம், நாளை கழிச்சு நல்லாயிருப்போம், அடுத்த வருஷம் நல்லாயிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாழ்க்கை போச்சு. ஆனால் இனிமேல் எப்படி போக போகுதுன்னா, சரி நம்ம தான் நல்லா இல்லை, நம்ம பசங்களாவது நல்லா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இனிமேல் வாழ்க்கை போக போகுதுன்னு நினைக்கிறேன். அப்புறம் சரி சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு, பசங்களை வச்சு சரி நம்ம பசங்க நம்ம தான் நல்லா இல்லை, நம்ம கஷ்டப்படுறோம், நம்ம இப்போ கஷ்டப்பட்டாவது நம்ம பிள்ளைங்களை நல்லா வளர்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கடவுள் பிள்ளைங்களுக்கு நல்லபடியாக போடுன்னு சொல்லி தான் நாங்கள் அப்புறம் சாமி கும்பிட்டாச்சு. நீங்கள்லாம் உங்கள் ஊரில் என்ன பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இப்படி தான் வந்து எங்கள் ஊரில் வழிபடுவோம்.
கடவுள் பல கஷ்டத்தை கொடுத்தாலும் குடும்பம், வாழ்க்கை அப்படிங்கிற ரெண்டு பசங்க அப்படிங்கிற நிம்மதியை கொடுத்துருக்காரு. இருக்கிறத வச்சு எல்லோரும் சந்தோஷமாக நிம்மதியாக வாழ்வோம். இருக்கிற கஷ்டத்தெல்லாம் சமாளித்து வெளியே வருவோங்கிற நம்பிக்கையோடு சாமியை கும்பிட்டோம்.
இந்த வீடியோவுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் ஊரில் எப்படி சித்திரை பௌர்ணமி கொண்டாடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள்.